பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நல் ஆளுமை செயல்படுத்துவதற்கான வட்டார அளவில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பகிர்ந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சிலர் புறக்கணிப்பு செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கூட்ட அரங்கத்தில் இன்று மதியம் ஒன்றிய ஆணையர் பொது ராஜேந்திரன், ஒன்றிய ஆணையர் ஊராட்சி விஜயகுமார் ஆகியோர்கள் தலைமையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் நல் ஆளுமை முன் முயற்சிகளை செயல்படுத்துவதற்கான கண்காணிப்பை மேம்படுத்துதல், வட்டார அளவில் நல் ஆளுமை முயற்சிகளை சமூகமாக செயல்படுத்துதல் சம்பந்தமாக பயிலரங்கம் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 100 நாள் வேலைத்திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கு தகவல் பலகை வைத்தல், புதியதாக தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்குதல், தேவையான ஆவணங்களை பராமரித்தல், பதிவேடுகளில் தொடர்ச்சியாக பதிவுகளை மேற்கொள்ளுதல், மேலும் தொழிலாளர்கள் மண்வெட்டி, அருவாள், கடப்பாரை உள்ளிட்ட பொருள்களை முறையாக கொண்டு செல்லுதல், உரிய நேரம் வரை பணிகள் மேற்கொள்ளுதல், தள பொறுப்பாளர்கள் பணியை மேற்பார்வை செய்தல், பணித்தள பொறுப்பாளர்கள் தொழிலாளர்கள் வருகை பதிவேட்டை உறுதி செய்தல் உள்ளிட்டவைகள் குறித்து விரிவாக விளக்கி ஆணையர்கள் பேசினார்கள். இந்த கூட்டத்தில் அனைத்து மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், அனைத்து பணி மேற்பார்வையாளர்கள், அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள், அனைத்து ஊராட்சி செயலாளர்கள், திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ள வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் சுற்றறிக்கையில் தெரிவித்திருந்தார். அதன் பேரில் இன்று நடைபெற்ற வட்டார பயிலரங்கத்தில் 13 ஊராட்சிகளின் தலைவர்களில் ராஜேந்திரம் ரத்தினவள்ளி, வைகை நல்லூர் சுமதி, கேப்பேட்டை தாமரை செல்வி, இரணியமங்கலம் ரம்யா, நல்லூர் கலா ஆகியோர்கள் மட்டும் கலந்து கொண்டனர். மற்ற ஊராட்சித் தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை. மேலும் கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டம் இறுதிவரை இல்லாமல் பகுதியிலேயே கூட்டத்தை புறக்கணித்து சென்றனர். இதுகுறித்து ஒன்றிய ஆணையர் பொது ராஜேந்திரன் கேட்டபோது, இது சம்பந்தமாக எனக்கு எதுவும் தெரியாது, ஆணையர் ஊராட்சி விஜயகுமாரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று பதில் கூறினார். இதுகுறித்து ஒன்றிய ஆணையர் ஊராட்சி விஜயகுமாரிடம் கேட்டபொழுது பதில் சொல்ல மறுத்துவிட்டார். மாவட்ட ஆட்சியரின் சுற்றறிக்கையை உதாசீனப்படுத்திய ஊராட்சி மன்ற தலைவர்கள் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.